மயிலாடுதுறையில் நடைபெற்ற DMKபேரணியில் ஆபத்தை உணராமல் ஒரே இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த 4சிறுவர்கள் வண்டியின் மேலே எழுந்தபடி நின்று சிறுவர்கள் வீடியோ சேகரித்துக் கொண்டே சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறை அருகே கீழநாஞ்சில் நாடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக சார்பில் நகர இளைஞரணி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. திமுக இளைஞரணி அமைப்பாளர் மருது தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் MLA கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கூட்டம் நிறைவுற்ற பிறகு இளைஞர்கள் அனைவரும் தரங்கம்பாடி சாலையிலிருந்து பழைய பேருந்து நிலையம் வரை இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றனர். அப்போது வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வண்டியின் மேல் நின்று வீடியோ எடுத்தபடி இளைஞர்கள் சென்றனர். மேலும் 4சிறுவர்கள் ஒரே இருசக்கர வாகனத்தில் பயணித்தது மட்டுமின்றி அதில் ஒரு சிறுவன் ஆபத்தை உணராமல் வண்டியின் மேல் நின்றபடி செல்போனில் வீடியோ பதிவு செய்து கொண்டே சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் திமுக அலுவலகத்திலிருந்து இளைஞர்கள் ஏராளமானோர் பழைய பேருந்து நிலையத்திற்கு நடைபயணமாக வந்தபோது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அரசு பேருந்துகள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. பழைய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்த போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் போலீசார் அதனை சரி செய்ய முடியாமல் திணறி போயினர். இதுபோன்று ஆபத்தை உணராமல் இருசக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொண்ட இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களின் பெற்றோர்கள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.